உங்களுக்கெல்லாம் பொறாம, அவர் திரிஷா கூட கோவா போறது உங்களுக்கு எல்லாம் பொறாம.
த்ரிஷா
எம்ஜிஆரோட பாயிண்ட் ஆஃப் வியூலயே யோசிக்கிறதுங்க.
அப்ப த்ரிஷா சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திரிஷா தாங்க அடுத்து வந்து தாவேகாவினுடைய தலைவி.
இவ்வளோ ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம், ஃபயர் சர்வீஸ் ரெடி பண்ணியிருக்கோம், டாக்டர்ஸை போட்டிருக்கிறோம்,
நர்ஸு அதுல ஒண்ணு மிஸ்ஸிங் ஆயிருக்கு. மனநல காப்பகத்துல இருந்து ஆளை புடிச்சிட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்ல, விஜய் மட்டும் புடிச்சு கொடுக்குறாரு. இப்ப அங்கே செங்கோட்டையன் வந்து என்ன, செங்கோட்டையன் என்ன உங்களுக்கு வந்து இதா தெரியுதா? உங்களுக்கு இலக்காரமா தெரியுதா? பார்த்துருக்காரு.
என்ன முள் கம்பியெல்லாம் போட்டு சுத்திட்டோன்றாரு செங்கோட்டையன்.
முள் கம்பியெல்லாம் போட்டு சுத்திட்டாங்க. மின் வேலி மட்டும்தான் அமைக்கல. கரண்ட் ஷாக் அடிக்கிறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணல. அதுக்கு அரசு அனுமதி கிடையாது. இது இருந்துச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சு சாகிறதுக்கு ஏற்பாடு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத எங்க கொள்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்காரன், வெறுப்பு அரசியல் எங்களுக்கு வந்து விரோதின்னு சொல்லக்கூடியவன், வெறுப்பு அரசியலை பரப்புகிற இடத்துல களத்துல வந்து ஒருத்தன் நிக்கலையேங்க.
தன்னுடைய தலைவனை வந்து கடைசியா ஒரு திரைப்படத்துல ஸ்கிரீன்ல பார்க்க போறாங்க.
ஜனநாயகம் கடைசி படம்னு உங்களுக்கு யார் சொன்னா?
விஜய் தானே சொன்னது.
அது வெளியில சொல்லப்பட்டது. அவர் வேல்பாரி.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த விவாதம் அப்படின்றது இது குறித்து பேசலாமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான். இருந்தாலுமே இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார். தேர்தல் மூன்று மாதத்துல வர இருக்கு. ஆனால் அதற்கு முன்பாக அவருடைய தனிப்பட்ட ஒரு பயணம் அது எதனால மேற்கொள்றாருன்னு அப்படின்றதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது பொதுவெளிக்கு வருது, ட்விட்டர் ஊடகங்கள் போல பல ஊடகங்கள்ல வந்து விவாதிக்கப்படுதுன்றப்போ நம்ம இதை பத்தி பேசியாகணும்னு நினைக்கிறேன். குறிப்பா அந்த குறிப்பிட்ட ஷீட்ல வந்து என்ன இருக்குன்னா, Bird Airport Services Private Limited passengers manifest. இதுல பைலட்ஸ் இரண்டு நபர்களுடைய பேர் இருக்கு. அதற்கு கீழே அதுல பயணிக்கக்கூடிய நபர்களுடைய பேர், அதுல ஜோசப் விஜய், த்ரிஷா கிருஷ்ணன், ஜெகதீஷ் அஸ்வதின்னு சொல்லி உடன் இன்னும் மூணு பேர் பாதுகாவலர்கள், விஜயோட பாதுகாவலர்கள். இவங்க கோவா ட்ரிப் போறாங்க. கடந்த வெள்ளிக்கிழமை பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு போயிருக்காங்க. அப்போ இது ஒரு டிபேட் ஆகிற போது நம்ம எப்படி இதை பார்க்கணும்? ஒரு அரசியல் விமர்சகராக இந்த விஷயத்தை நீங்க எப்படி அணுகுறீங்க?
வரலாறு திரும்புகிறது என்று அடிக்கடி சொல்றாங்கல்ல, தாவேகால வரலாறு திரும்புகிறது. தவெகவுக்கு வந்து நீங்க தலை தலைவர் நம்ம தேர்வு செஞ்சுட்டோம் விஜயா, அதனுடைய தொடர்ச்சியாக அந்த கட்சியை வழிநடத்துவதற்கு ஒரு இளைய தலைவரையும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமை இருக்கு இல்லையா? எல்லா கட்சியிலையும் செய்கிறாங்களா இல்லையா? அது ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் அப்படி எதுவும் அடுத்த கட்ட தலைமை வந்து முதல் தலைமை உருவாகிற போதே இன்னொரு இணையான தலைமை உருவாகிறதுல உங்களுக்குலாம் என்ன வைத்தறிச்சுன்னு எனக்கு புரியலையே. திரிஷா கூட போறது உங்களுக்கு ஷூட்டிங் கூட போனா அவங்களை ஒத்துக்கிறீங்க, கோவாவுக்கு போனா ஒத்துக்க மாட்டீங்களா நீங்க?
இல்லை போகக்கூடாது ஏதாவது அரசியல் சாசன சட்டம்லாம் இருக்கா அதாவது?
இல்ல பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஈரோட்ல மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி பயணம் ஒண்ணு மேற்கொள்ள போறாரு, பிரச்சாரம் பண்ண போறாருன்னு பேசுபொருளா இருக்கிற சமயத்துல அந்த பத்தின டிஸ்கஷன் இருக்கும்.
ஆமா,
பொதுக்குழு கூட்டம் நடக்குது, இடை
அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணதாங்க கோவா போறாரு. நீ நம்ப மாட்டீங்களா அதெல்லாம் சொன்னான் நானு. கோவாவுக்கு எதுக்கு போறாரு? ஒரு அஞ்சு பேர் மட்டும் போய் தீவிரமா தமிழ்நாட்டை வந்து எப்படி நம்ம வந்து தலை நிமிரச் செய்வது, அடுத்து எப்படி வந்து ஒளிரச் செய்வது, தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி பற்றிலாம் அவர் டிஸ்கஷன் நடத்துறதுக்கு ஏன் திரிஷாவோட பேசக்கூடாது அவரு?
வேட்பாளர் தேர்வும் கோவால தான் பண்றாரு.
ஆமா, இங்கேதான் ரிலாக்ஸா இருக்க முடியும். இங்க வந்து என்ன, நீங்க வந்து மேலே மொட்டை மாடியில வாக்கிங் போனா கூட ஒருத்தன் வந்து திடீர்னு மூணு நாளா நான் பதுங்கியிருந்தான், எப்படியா மேலே ஏறி வந்த அப்படின்னு உடனே டக்குன்னு பிடிச்சி கொடுத்து அவனை கொண்டு மனநல மருத்துவமனையில கொண்டு சேருங்க. அப்போ நீ தமிழ்நாட்டில் அதிகமான மெண்டலை உருவாக்குனது விஜய் தான் அப்படிங்கிறது விஜயை ஒத்துக்கிட்டதா தான் அது அர்த்தம். ஏங்க, உங்க வீட்டு மொட்டை மாடியில நீங்க வாக்கிங் போறிய, உங்களை பார்க்க ஒருத்தன் வந்துட்டான், நீ என்ன செய்யணும்? ரெண்டு நாளாக அங்கேயே கிடந்திருக்கான் சாப்பிடாம. என்னடா தம்பி இருக்க, நானும் உன்னை மாதிரி ஒரு மனுஷன் தானடா, சாப்பிட்டியாடா அப்படின்னு சொல்லி அவனை பத்திரமா அனுப்பி வைக்கிற வேலையில செய்யணும். பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு போல மனநல காப்பகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அப்ப விஜயோடைய வேலை என்ன? மனநல காப்ப காப்பகத்துக்கு ஆள் அனுப்புற வேலையா? கோவாவில் உட்காந்து வந்து நீங்க வந்து சூரிய உதயத்தை எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு சூரியனோட வந்து உதய சூரியனை எப்படி வெல்றது அப்படிங்கிறதுக்காக கோவாவுக்கு போறாரு. இதுல என்ன அவர் அவர் அரசியல் வியூகம் வகுக்கிறாருங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இது வந்து புதுசு கிடையாது. ஒரு தலைவனுடைய பலம்தான் வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து நிர்ணயிக்க வேண்டும் என்பது இல்லை, பலவீனம் கூட நிர்ணயிக்கலாம்ல.
போனதுக்கான எவிடன்ஸ் வந்திருக்கு, அவர் திரும்பி விட்டார்னு சொல்றாங்க.
சரி,
இப்போ அவர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் என்ன பண்றாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்க போறாரு, எந்த வீட்டுல இருக்காரு, பனையூர்ல இருக்காரா, ஆஹ் பட்டினப்பாக்கத்துல இருக்காரான்னு இந்த கேமராக்கள் போட்டு
இல்ல அதை விட முக்கியமான வேலை ஊடகங்களுக்கு என்ன இருக்கு? அவர் பட்டினப்பாக்கத்துல ஒரு அவருக்கு ஒரு வீடு இருக்கு, பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு திரும்பினாரு, தலைப்பு செய்திங்க அது. என்னங்க சாதாரண தலைவராங்க? இந்த Fidel Castro, Che Guevara, Karl Marx, Ambedkar, Periyar, அந்த மாதிரி ஒரு சாதாரண தலைவராங்க விஜய். அவரோட பெரிய தலைவர் இல்லையா? அவருடைய ஒவ்வொரு அசைவும் வந்து இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது இல்லையா? சாதாரண தலைவர் அவரு. உங்களுக்கெல்லாம் பொறாம, அவர் திரிஷா கூட கோவா போறது உங்களுக்கெல்லாம் பொறாம. அதை எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க தெரியுமா? தாவேகாவுடைய தம்பிகள்லாம் மகிழ்ச்சியா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய தலைவருங்க, ஒரு பெரிய சித்தாந்தத்தை வந்து உருவாக்குறதுக்கு அவர் வந்து போறாரு. அதனால அவருடைய பயணத்துல வந்து ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்த போறாரு. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டு அரசியல்ல இது வரைக்கும் யாரும் நிகழ்த்தாத அதிசயத்தை அவர் நிகழ்த்த போறாரு.
என்ன அதிசயம் நிகழ்த்த போறாருன்றீங்க?
திரிஷாவை தலைவராக்க போறாருங்க. அடுத்து தேர்தல் முடிஞ்சோடனே திரிஷா தலைவியாக போகுது. அதுக்கான டிஸ்கஷனுக்கு கோவா போயிருக்காரு. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. தேர்தல் முடிஞ்சோடனே இந்த வீடியோவை நீங்க மறுபடியும் ரீப்ளே போட்டு பாருங்க. அப்ப தெரியும் திரிஷா தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த பொதுச் செயலாளர்.
இது புஸ்ஸி ஆனந்துக்கெல்லாம் வந்து அந்த தகுதி கிடையாது. தமிழ்நாட்டினுடைய அடுத்த அரசியல் எதிர்காலத்தை, நிகழ்கால அரசியலுக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்குமான அரசியலையும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு மாபெரும் தலைவராக விஜய் வந்து உருவாயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியும்.
இதுல இந்த ஈரோட்டு பிரச்சாரம், ஈரோடு மக்கள் சந்திப்பு அப்படின்றது முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் வரப்போறாங்க, பத்தாயிரம் நிர்வாகிகள், அது போக பொதுமக்கள் இருபத்தி ஐந்தாயிரம் பேர்னு செங்கோட்டையன் ஒரு கணக்கு சொல்றாரு.
ம்.
இப்போ அதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். ஒரு முன்மாதிரியான ஒரு பொதுக்கூட்டமாக இது இருக்க போகுது.
ம்.
தமிழ்நாட்டுக்கே ஒரு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் நாங்கள் நடத்த போறோம். அவ்வளோ பாதுகாப்பு அம்சங்களோடு காவல்துறை அத்தனை நிபந்தனைகள் விதிச்சாங்க, அத்தனைகளும் பின்பற்றி கேமராக்கள் போட்டு வேலிகள் அமைத்து நாங்கள் வந்து செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்றாரு செங்கோட்டையன். எப்படி அந்த பொதுக்கூட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறீங்க?
அது செங்கோட்டையனுடைய கடைசி அந்திம காலம் என்பது அரசியல்ல இப்படித்தான் முடியணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஒரு மோசமான விதி எழுதப்பட்டிருக்கிறதா என்று அவருடைய நண்பர்கள் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு. இங்க அதிமுகவால நிராகரிக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்ட செங்கோட்டையன், திமுகவால நம்பகத்தன்மை இழந்து புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத், இப்படி வந்து நீங்க வேறு கட்சிகள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையுமே இனிமே களம் இல்லை, எதிர்கால அரசியலுக்கான எந்த நம்பிக்கைக்கான ஒளிக்கீற்றும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஆட்களை மட்டுமே சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. இப்போ தாவேக்காங்கிறது அரசியல்ல செல்லா காசா மாறினவர்களுடைய அகதி முகாமாக மாறிக்கொண்டிருக்கு. அதுல ஒரு தலைமை அகதியாக நான் செங்கோட்டையனை பார்க்கிறேன். அவர் தலைமையில ஒரு பயங்கரமான வலிமையான கூட்டணிலாம் வரப்போகுது அப்படின்னு டிடிவி தினகரனே சொல்றாரு. டிடிவி தினகரன் நிலைமையும் ஏறத்தாழ அதே தான். அரசியல்ல அவரும் ஒரு அகதியாக மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார். அதனால நம்ம வந்து அரசியல்ல புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு, நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு, மறுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு இது மாதிரி தான், முதியோர் இல்லை மாதிரி ஆயிடுச்சோ.
இல்லை, இவ்வளோ கேமராக்கள் போடணும், இவ்வளோ ட்ரோன்கள் போடணும், அதெல்லாம் வந்து நீங்கள் போலீஸ்ட்டு சமர்ப்பிக்கணும், இப்படி பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கல்ல.
அதாங்க நீங்க நார்மலா வந்து ஒரு ஒரு அப்நார்மல் கேஸ், நான் தான் சொன்னேன்ல, மொட்டை மாடியில ஒருத்தன் வந்து திடீர்னு ரெண்டு நாள் பதுக்கி இருக்கிறான் அப்படிங்கிற அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறவங்கள நீங்க அதுல மருத்துவ குழுக்களை எல்லாம் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. நிறைய டாக்டரு, நர்ஸு, ஆ அதுல ஒண்ணு மிஸ்ஸிங் ஆயிருக்கு.
இவ்வளோ ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம், ஃபயர் சர்வீஸ் ரெடி பண்ணியிருக்கோம், டாக்டர்ஸை போட்டிருக்கிறோம்,
மனநல காப்பகத்துல இருந்து ஆளை பிடிச்சிட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்ல. விஜய் மட்டும் பிடிச்சி கொடுக்குறாரு. இப்போ அங்கே செங்கோட்டையன் வந்து என்ன, செங்கோட்டையன் என்ன உங்களுக்கு வந்து இதா தெரியுதா? உங்களுக்கு இலக்காரமா தெரியுதா? அங்கே எவனாவது கரண்ட் கம்பி மேலே ஏறிட்டான், எங்கேயாவது வந்து மேலே மேற்கூரையிலேருந்து ஒருத்தன் குதிச்சிட்டான், ஆஸ்பத்திரி மேலே இருந்து ஒருத்தன் குதிக்கிறான், மொட்டை மாடியிலேருந்து ஒருத்தன் குதிக்கிறான் அப்படின்னா அந்த சண்டை காட்சிக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல.
என்ன முள்கம்பியெல்லாம் போட்டு சுத்திட்டோன்றாரு செங்கோட்டையன்.
முள் கம்பியெல்லாம் போட்டு சுற்றிட்டாங்க. மின் வேலி மட்டும்தான் அமைக்கலை, கரண்ட் ஷாக் அடிக்கிறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணல. அதுக்கு அரசு அனுமதி கிடையாது. இது இருந்துச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சு சாகிறதுக்கு ஏற்பாடு பண்ணல. நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தது மாதிரி அடுத்த மரணத்திற்கு, அதாவது யமனுக்கு வந்து எரும மாடு வாகனங்கிறது வந்து புராண இதிகாச நம்பிக்கை.
எனக்கு தெரிஞ்சு நவீன யமனுடைய வாகனம்ங்கிறது அவர் வரக்கூடிய அந்த பஸ் தான். அவர் வர்றாரு அப்படின்னா, விஜய் வர்றாருன்னா அவர் யமன் தான். பார்வையாளர்களின் உயிரை பறிப்பதற்காக, உயிரை குடிப்பதற்காக வர்றாரு. வேற எந்த தலைவருக்குமே இப்படி ஒரு நிலைமை கிடையாது. ஏன்னா மற்றவர்களெல்லாம் கொள்கைகளை, கோட்பாடுகளை, சித்தாந்தங்களை நம்பி வர்றாங்க. ஒரு ஒருவர் தான் திரை கவர்ச்சியை நம்பி வர்றார்.
இப்போ நம்ம திமுக வந்து திருவண்ணாமலையில ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. வடக்கு மண்டல இளைஞர் பாசறை கூட்டம்னு நடத்துறாங்க. இன்னொரு புறம் அதிமுக தரப்புல இருந்து வேட்பு மனுக்களை வந்து பெற சொல்றாங்க. நீங்க வந்து வேட்பு மனுக்களை வந்து விருப்பப்பட்டவங்க வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்போ அதெல்லாமே அரசியல் கட்சிகள் இந்த மூன்று மாத காலம் தான் இருக்கு, அதுக்கான வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்கிற போது ஒரு தலைவர் இந்த பிரச்சார பொதுக்கூட்டம், பொதுக்குழு கூட்டம் அதெல்லாம் தாண்டி ஒரு ட்ரிப் போறாரு அப்படின்றது ஒரு செய்தியாகுது இல்லையா? அது நம்ம அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்காம இருக்காரா? ஒருவேளை நிஜமாலுமே சீரியஸ்னஸா இருக்கிறனால ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போயிருக்காரான்ற.
அவருக்கு அரசியலுடைய தீவிரத்தன்மை புரிந்தால் அவர் கோவாவுக்கு போறதில்ல, அவர் கட்சியே ஆரம்பிச்சிருக்க மாட்டார். தாவேக்காவே தோன்றி இருக்காது. அவருக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இருந்திருந்தா தாவேக்காவே தொடங்கி இருக்க மாட்டார். ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துங்க ஒரு படிநிலை இருக்கிறது, ஒரு பயிற்சி இருக்கிறது. நீங்க ஒரு திராவிடர் கழகத்துல இருந்து பெரியாரிடத்திலே பயிற்சி பெற்றவர்கள் அந்த கட்சிக்கினுடைய நிர்வாகிகளாக மாறுகிற போதுதான் அது ஒரு ஒரு ஆழமான அரசியல் இயக்கமாக ஃபார்ம் ஆகுது. நீங்க ஆர்எஸ்எஸ் மாதிரி வலதுசாரி அமைப்புகளை கூட, அது இந்திய இந்தியாவிற்கு ஒரு பெரும் தீமையாக இருந்தால் கூட, அவங்க அங்கிருந்து உருவாக்கப்பட்டவர்கள் தலைவர்கள் ஆகிறதுனால தான் அது வந்து ஒரு அரசியல் களமாக மாறுது. எல்லாவற்றிற்குமே ஒரு சித்தாந்த பயிற்சி இருக்கிறது. தலைவன் மாறுவான், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க கண்ணதாசன். தத்துவங்கிறது என்னன்னா கோட்பாடு தான், கொள்கை. எதற்காக இந்த அரசியல் கட்சி, எதற்காக இந்த பயணம், எதற்காக இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஒரு குறிப்பிட்ட உயர் சாதிக்கு மட்டுமே கல்வி, வேலை வாய்ப்பு, அதிகாரம், அரசியல் அதிகாரம் எல்லாம் கிடைத்து கொண்டிருந்த போது அந்த மேட்டை வெட்டி பள்ளத்திலே இருப்பவனையும் சமப்படுத்தி அந்த சம பாதையை போடுவதற்காக பிற்படுத்தப்பட்டவனுக்கு, ஒடுக்கப்பட்டவனுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, பெண்களுக்கு அதற்கான அரசியல் அதிகாரத்தை, உரிமையை பெற்றுத் தருவதற்கு ஒரு திராவிட இயக்கம் தேவைப்பட்டது. இல்லைன்னா காங்கிரஸை வீழ்த்த முடியுமா? காமராஜர் மாதிரி மிகப்பெரிய விடுதலை போராட்ட வேள்வியில வந்து தன்னை தியாகம் தியாகங்களுக்கு ஒப்படைத்துக் கொண்ட தலைவர்களை மொழி போராட்டத்தினாலதான் வீழ்த்த முடிஞ்சே தவிர அவரை வந்து வேறு வேறு வழியில வீழ்த்த முடியுமா? அவரை வீழ்த்த முடியாது. அப்ப நீங்க அதை விட ஆகச்சிறந்த கொள்கைகளை சொல்லி ஆகணும். காங்கிரஸை விட ஆகச்சிறந்த கொள்கை இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் வந்து இந்த உலகத்துல வந்து வந்து ஒரு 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 சிலருக்கு மட்டுமே செல்வம் சேருகிறது, ஒரு சிலர்கிட்ட மட்டுமே லாபம் வந்து கூடிக்கொண்டே இருக்கிறது, பணம் ஒரு இடத்துல குவியுது, இன்னொருத்தன் மருந்து வாங்க காசு இல்லாமல் சாகுறான், இன்னொருத்தன் வந்து பத்து ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கான், கார்பரேட் கம்பெனியாக வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு ஒரு உலகம் இருக்குல்ல. இருவேறு உலகத்து இயற்கைங்கிறான்ல. அப்ப இந்த உலகத்துல ஒரு ஒரு பசித்தவன் இருக்கிற வரைக்கும் கம்யூனிசம்ங்கிற கருத்து இருக்கும்.
அப்ப அதற்கான தேவை இருக்கிறதுல. இப்ப திருமாவளவன் வந்து கட்சி நடத்துறாரு, சாதிய ஆதிக்கத்தினால பாதிக்கப்படுறான், ஒடுக்கப்பட்டவனா இருக்கிறவன், பட்டியலினத்தை சேர்ந்தவன், தாழ்த்தப்பட்டவனாக இழிவுபடுத்தப்படுறான். அப்ப அவனுடைய இழிவை துடைப்பதற்கு, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை சரி சரி கட்டுவதற்கு சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, அதுக்கு ஒரு அரசியல் கோட்பாடு இருக்குல்ல. அப்ப சாதி ஒழிப்புக்காக அவர் வாழ்நாள் முழுக்க அவர் போராடுறார். இப்படி ஒரு தொலைநோக்கு இலக்கு இருக்கணும். நீ என்ன வந்திருக்க அரசியலுக்கு வந்ததுல என்ன சொல்ற? திமுகவை ஒழிக்கணும், ஒழிச்சிட்டு நான் முதலமைச்சர் ஆகணும். எதுக்கு ஊழலை ஒழிக்கணும்? நீ ஒழிச்சிருவியா ஊழலை? உன்னால ஜனநாயகன் படத்துடைய டிக்கெட்டு இரநூறு ரூபாய ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்காம தடுக்க முடியுமா? உன்னால ஆதவர்ஜுனாவுடைய கம்பெனியில வந்து லாட்ரி சீட்டு வியாபாரம் வந்து நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ கண்டிஷன் போட்டு சேர்க்க முடியுமா? முறைப்படுத்தலுங்கிறது எல்லா இடத்தையும் எங்கிருந்து தொடங்கணும்? உங்கள்கிட்ட உங்களிடமிருந்து எனக்கு மாற்றம் தொடங்கணும். சும்மா நீங்க வந்து சினிமால வந்து சர்க்கார் படத்துல பேசின டயலாக் எல்லாம் நீங்க வந்து மேடையில வந்து பேசுறதுனாலயோ, சினிமா தேட்டருக்கு வர்ற கூட்டம்லாம் தெருவுக்கு வர்றதுனாலயோ ஒருத்தன் தலைவன் ஆயிட்டான்னு நம்ப சொல்றது இருக்குல்ல, இதை விட அபத்தம் என்ன இருக்கு சொல்லுங்க?
இல்ல அவர் ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாரு. ஒரு ஒரு ஃபேக்ட் ஒரு ஃபேக்சுவலா அவர் இல்லை அப்படின்றப்போ ஏன் மற்ற கட்சி தலைவர்கள், குறிப்பாக வந்து அதிமுகவினர், பாஜகவினர், நீ இன்னொரு கமலாக ஆகி ஆயிருவீங்க, கமல் டூ பாயிண்ட் ஓ தான் விஜய் அப்படின்னு ஒரு மிரட்டும் தோணில த்ரெட்டன் பண்றது இருக்குல்ல, நீங்க இப்படி ஆயிடுவீங்க அவங்க கூட.
யாரும் மிரட்டல அவரை, களத்திலே அவர் இல்ல. அவரு அவரை அவருக்கு பின்னாடி போற இளைஞர் கூட்டம் இருக்கிறாங்கல்ல, அந்த ஆற்றல் வீணடிக்கப்பட்டு விடுங்கிறதான் வருத்தம். தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்திலே மதிமுக போன்ற அமைப்பு தொடங்கப்பட்டப்ப பல பேர் வந்து பல நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் கூட போனாங்க. அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆனதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கட்சியை நம்பியவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆனதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க ஆயிரக்கணக்கான பேரை திரட்டிடலாம், லட்சக்கணக்கான பேரை திரட்டிடலாம், நீங்க எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கல். நீங்க வந்து அரசியலற்ற இளைஞர்களை என்டர்டைன்மெண்ட்டுக்காக உங்களை சினிமாவில் பா சினிமா தரையில நடப்பதற்கும் திரையில நடப்பதற்குமான வேறுபாடு தெரியாத ஒரு கூட்டத்தை நீங்க வழி நடத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அது வழி நடத்துவதாக இருந்தா பரவாயில்ல, வழி கெடுக்கக்கூடியதால இருக்கே. நீங்க ஜனநாயகனுடைய படத்தினுடைய காட்சியாக இருந்தா கரூர் நெரிசல் சம்பவத்துல ஒருவன் கூட உயிர் இழந்திருக்க மாட்டானே. குழந்தையை நெறிப்பட்டு சாவதற்கு வந்து குறவலையை நெரிச்சு கொல்றதுக்கு வந்து அவர் உடன்பட்டிருப்பாரா? ஓடி போய் காப்பாத்திருப்பார்ல. நிஜத்துல விஜய் என்னவா இருக்கிறாரு? தப்பிச்சு ஓடுறாரு தனி விமானத்துல. அப்ப நீ அசலான ஹீரோ கிடையாது, நீ திரையில தான் ஹீரோ, தரையில நீ ஹீரோ கிடையாது. தரையில வந்து அந்த இடத்திற்கு உடனடியாக வந்து யார் நிவாரண பணிகளை செய்கிறார்களோ, யார் வந்து அந்த ஆபத்தில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு போய் இரவுக்கு கண் விழித்து யார் அவரை காப்பாற்றுவதற்கு போராடுகிறார்களோ அவங்க தான் ரியல் ஹீரோஸ். நீ வந்து காற்றோடு கத்தி சண்டை போடுறது மாதிரி, கனவுல வந்து ஒரு பேரழகியோடு இருக்கிறது மாதிரி, ஒரு இல்லாத ஒரு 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 இடத்துக்குள்ளேயே அவர் அரசியல் பண்றார். திருப்பரங்குன்றம் பிரச்சனையில தவெக அங்கே இருக்கு, அந்த களத்திற்குள்ளே பாஜக இருக்கு, திமுக இருக்கு. களத்துல எங்க இருக்கான் அந்த கட்சிக்காரன்? நான் ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்த்துட்டேன் ஆன்லைன்லங்கிறான்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறத எங்க கொள்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்காரன், வெறுப்பு அரசியல் எங்களுக்கு வந்து விரோதின்னு சொல்லக்கூடியவன், வெறுப்பு அரசியலை பரப்புகிற இடத்துல களத்துல வந்து ஒருத்தன் நிக்கலையங்க. ஒரு தாவேக்காரன் வந்து நிக்கல. ஒரு அறிக்கை கூட அந்த அந்த சமகாலத்துல வர்றதே இல்லை. அணுக முடியாத ஒரு தலைமை, புரிந்து கொள்ளப்படாத, புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாத கோட்பாடுகள், பிராக்டிக்கலா எதுவுமே கிடையாது. நான் போய் கோவாவில் போய் கடலில் குளிச்சுட்டு வர்றேன்னு அவர் போறாரு அப்படின்னா, உல்லாச பயணத்துக்கு போறாருன்னா, இவர் மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கான ஆளா அவர் எப்படி இருப்பார்?
இல்ல ஒரு பக்கம் ம். நீங்க சொல்றது போல ஒரு பக்கம் தவெக கட்சி அலுவலகத்துல மாவட்ட நிர்வாகிகள் பணம் வாங்குறாங்க போஸ்டிங்க்குன்னு சொல்லி அங்கேயே அலுவலகத்துக்குள்ளேயே வந்து போராட்டம் பண்றாங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கு பேனர்ல போட்டோ போட்டதாக சொல்லி ஒரு நிர்வாகி நீக்கப்படுறாரு. இப்படி கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. அரசியல் தேர்தல் களத்துல வந்து நாள் நெருங்கிட்டே இருக்கு. ஆனால் அவரு த்ரிஷா கூட கோவா போறாரு அப்படின்றப்போ அது ஒரு இப்ப அந்த நியூஸ் வெளியில வந்துச்சு அப்படின்னா அது ஒரு பேக் ஃபயர் ஆயிடும், நமக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னு விஜய்க்கு தெரியாதா?
இல்ல, அதை வந்து தவறாக கருதக்கூடிய இடத்துல விஜய் ரசிகர்கள் இருக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அவன் அரசியல் தொண்டரா இருந்தா நீங்க சொல்ற கேள்விக்கு உட்படுத்துவான். அதை அவன் ரசிகரா தானே இருக்கான், அவன் எப்படி அதை உட்படுத்துவான்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து ஜானகி அணியா ஜெயலலிதா அணியான்னு எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு சண்டை போட்டப்ப ஒரு சம்பவம் எனக்கு சொன்னார். அவர் வீட்டுக்கு தினசரி ஒரு அம்மா கீரை ஓடுவது, ஒரு கீரைக்காரி வந்து வர்றாங்க. அது எம்ஜிஆரோட தீவிர ரசிகர். அதுட்டு அவர் கேட்டாராம், என்னம்மா ரெண்டு அம்மாவும் சண்டை போடுறாங்க, ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு, எந்த அம்மாவுக்கு ஓட்டு போடுவேன்னு அவர் கேட்டான். அப்போ ஜானகி அணி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆர் எம் வீரப்பன் வந்து எல்லா எம்எல்ஏக்களும் கூட வச்சிருக்காரு. அந்த அம்மா இடைக்கால முதலமைச்சர், அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராகவே இருக்காங்க ஜானகி அம்மா. இந்த அம்மா போராடுறாங்க. யார்? ஜெயலலிதா போராடிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு எளிய கீரையை வீட்டுக்கு வீடு போடக்கூடிய ஒரு எளிய தொழிலாளி. அந்த அம்மா சொல்லுதான், நான் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போடுவேன், சேவலுக்கு தான் ஓட்டு போடுவேன். இவருக்கு அதிர்ச்சியா, என்னம்மா அந்த அம்மா வீட்டுக்காரம்மா, இது வெளியில் இருக்கிறம்மா, வீட்டுக்காரம்மா விட்டுவிட்டு வேற ஆளுக்கு ஓட்டு போடுறீங்களா? அதுக்கு அந்த கீரைக்காரி சொல்லுச்சான், எம்ஜிஆருக்கு அந்த அம்மா விட இந்த அம்மா தானே ரொம்ப பிடிக்கும், அதனால அதுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
அப்ப த்ரிஷா
எம்ஜிஆரோட பாயிண்ட் ஆஃப் வியூலயே யோசிக்கிறதுங்க.
அப்ப த்ரிஷா சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திரிசா தாங்க அடுத்து வந்து தாவேகாவினுடைய தலைவி, விஜய் வந்து ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ஒரு நிலைமை வந்தா கூட அதை வர்ணிப்பதற்கும் ஆட்கள் இருக்காங்க.
திராவிட செல்வின்னு சொல்றதுக்கு ஆள் வந்துடுவான். அதனால தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை, ஏன்னா இது ரொம்ப போராடி இந்த இடத்திற்கு வந்ததற்கு ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவனை, எந்த விதமான அரசியல் அதிகாரமும் அற்றவனை, சாமானியனை, கல்வி மறுக்கப்பட்டவனை கரை சேர்ப்பதற்காக நம்முடைய தலைவர்கள் வந்து ஜீவானந்தம், காமராஜர், பேரறிஞர் அண்ணா, கலைஞர்னு ஒரு பெரிய ஒரு உழைப்பு வந்து ஒரு நீண்ட உழைப்பு இருக்கு, சமூக நீதிக்கான உழைப்பு. அதை கொண்டு வந்து ஒரு சவக்குழியில தள்ளுறதுக்கு இது மாதிரி திரை கவர்ச்சியை காட்டி இந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை நாசமாக்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்து தெரியலாம்
ஏன் த்ரிஷாக்கு அந்த வலிமை இல்லைன்னு நினைக்கிறீங்களா ஒரு நாட்டை ஆள்றதுக்கு?
அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? இந்த கேள்வியின் மூலமாகவே எதிர்காலத்துல இது மாதிரி ஆயிரக்கணக்கான கேள்விகள் முளைக்கும். அந்த கேள்விகளின் வழியாக அதற்கான நியாயங்களை இவங்க உற்பத்தி செய்வாங்க. இன்னைக்கு அரசியல் கட்சிங்கிறது என்னன்னா, இந்த நாமக்கல்ல கோழி பண்ண வச்சிருக்கிறது மாதிரி தான், வீட்டில் வளர்க்குற மாதிரி கிடையாது. மொத்தமாக வந்து கெமிக்கல் தண்ணியை குடிக்க வச்சு என்னென்ன செய்யணுமோ ஊசியெல்லாம் போட்டு இவன் எப்படி செயற்கையாக பெருக்க வைக்கிறானோ அது மாதிரி செயற்கையாக ஒரு கூட்டத்தை இவனே வந்து உருவாக்கி, பாத்தியா பாத்தியா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருச்சு பாத்தியாங்கிறான். கரூரில் கூடுற அந்த இருபத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டு போட்டால் கூட கரூர் சட்டமன்றத்தை கைப்பற்ற முடியாது. இப்போ ஈரோட்டில் கூட்ட கூட்டம் கூட்டுறாங்களே, முப்பத்தஞ்சாயிரம் பேர் ஓட்டு போட்டு ஒன்றும் ஆகப்படும். தமிழ்நாடு முழுக்க இருந்து திரட்டி தான் அந்த முப்பத்தஞ்சாயிரம் பேர். அது ஒன்றும் திடீர்னு வந்து அந்த மாவட்டத்துக்காரன் அந்த ஊருக்காரன் மட்டும் கிடையாது. அதனால அரசியலை வந்து இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஏதோ ஒரு ஃபேஷன் ஷோ போடுறது மாதிரியும், ஊர் ஊருக்கு போய் வந்து இந்த சர்க்கஸ்காரங்க போகிறது மாதிரியும், இந்த ராட்டினம் சுத்துறவன் திருவிழாக்கு திருவிழாக்கு போகிறது மாதிரியும், இவங்க ஒரு வேடிக்கைக்கு காட்டுகிற ஒரு வினோத திருவிழா மாதிரி இவன் நடத்துறான். நீங்கள் எல்லா புக் ஃபேர்லையும் பார்த்தீங்கன்னா பாம்பே அப்பளம் விற்பாங்க.
ஆனால்
அது மாதிரி ஒரு பாம்பே அப்பளம் கம்பெனி தான். புக் ஃபேருக்கும் பாம்பே அப்பளத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இருக்கா? பாம்பே அப்பளம் வந்து வாங்கி சாப்பிட்டா தான் வந்து உனக்கு இலக்கியம் தெரியும் அப்படி ஏதாவது ஒரு ரூல்ஸ் இருக்கா? இல்லை இல்லை. எப்படி புக் ஃபேரில் வந்து பாம்பே அப்பளம் விற்கிறானோ அதே மாதிரி தான் இந்த ஜனநாயகத்தில் தவெக. இது ஒரு பாம்பே அப்பளம், நல்ல கூட்டம்லாம் இருக்கும், விளைவு ஒன்றும் நடக்காது.
ஆனால் ஜனநாயகம் படம் ஒரு அரசியல் புரட்சி உருவாக்கும். மக்கள் வெளியில வர மக்கள்லாம் வந்து கண்ணீரோட வருவாங்க. தன்னுடைய ரசிகர்கள்லாம் வந்து மிக மிகப்பெரிய ஒரு வேதனையில ஆழ்த்த போறாரு. தன்னுடைய தலைவனை வந்து கடைசியா ஒரு திரைப்படத்துல ஸ்கிரீன்ல பார்க்க போறாங்க.
ஜனநாயகம் கடைசி படம்னு உங்களுக்கு யார் சொன்னா?
விஜய் தானே சொன்னாரு.
அது வெளியில சொல்லப்பட்டது. அவர் வேல்பாரி கதை கட்டு வச்சிருக்காருங்க. சு வெங்கடேசனுடைய நாவலை சங்கர் எடுக்க போறாரு, அடுத்த படத்துக்கு ஷூட்டிங் போக போறாரு. அவர் ஜெயிக்க மாட்டாங்கிறது அவருக்கு தெரியும். அவரை நம்புறவனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். வேல்பாரி ஷூட்டிங் போறாருங்க விஜய். அதுக்கு வந்து என்ன செய்யலாங்கிறது அது அதுக்கான டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
அதனால விஜய் ஒருபோதும் வந்து ஒரு ஒரு சினிமா நடிகன் ஐம்பது நாள் கால் ஷீட்ல நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கிற வாய்ப்பை வந்து தவற விட மாட்டான். ஐந்தாண்டு காலம் காத்திருப்பதற்கான பொறுமை வந்து விஜய்க்கு கிடையாது. விஜயை நம்பி போனவர்கள் விஜயை திரும்ப சந்திக்கவே முடியாது. தேர்தல் முடிஞ்ச உடனே நாஞ்சில் சம்பத்தும் செங்கோட்டையனுமே விஜயை பார்க்க முடியாது. இது வெறுமனே வந்து ஒரு ஒரு திருவிழா காலம் மாதிரி.
இல்ல, ஜனநாயகன் படம் வந்து மூணு மணி நேரத்துக்கு மேல இருக்கு. ஆனா ஒரிஜினல் படமே வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் தான். மீதி அரை மணி நேரம் விஜயினுடைய வரலாறு, விஜயினுடைய கான்ட்ரிபியூட்லாம் வந்து போட போறாங்க.
விஜய்க்கு என்ன வரலாறு இருக்கு அது எனக்கு வேணா சொல்லுங்க யாராவது.
அவரு திரையுலகில் சாதித்த விஷயங்கள், கஷ்டப்பட்டு இவ்வளோ நட்சத்திரமாக உயர் நட்சத்திரமாக வந்திருக்காரு.
அப்ப அந்த வரலாறு சூரிக்கு கிடையாதா? திரைப்பட நடிகர் சூரிக்கு வரலாறு கிடையாதா திரைப்படத்துல? சூரிய அசல் ஹீரோ தெரியுமா உங்களுக்கு? மதுரை முழுக்க வந்து அம்மன் ஸ்வீட் ரெஸ்டாரண்ட்னு ஒன்று தொடங்கி பயங்கர கூட்டமாக இருக்கு. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு பெரும் கூட்டமாக இருக்கு. ரியல் ஹீரோ வந்து சூரி. யோகி பாபுக்கு வரலாறு கிடையாதா? அஜித்துக்கு வரலாறு கிடையாதா? என்ன வரலாறு இருக்கு? அஜித்துக்கு தான் வரலாறுன்னு படமே இருக்கு. உங்களுக்குலாம் வரலாறுங்கிறது சும்மா டைலாக் தான். இதையெல்லாம் காட்டுவதன் மூலமாக இந்த நாட்டுக்கு அசலாக உழைக்கிறவன் தலைவனாக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நாங்க தென்மேற்கு பருவக்காற்று படப்பிடிப்புக்கு போனோம். போய் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு அம்மா வந்து வயக்காட்டில் உழுகிறது மாதிரி காட்சி இருக்கு. அது கேட்டோம், எவ்வளவு கூலி அப்படின்னு கேட்டோம். ஒரு நாளைக்கு வந்து வயக்காட்டில் வந்து இது உழுகிறதுக்கு எவ்வளவு, ஏர் பிடிச்சி உழுகிறதுக்கு எவ்வளவு? அப்போ சொன்னாங்க நானூறுரூவா. அந்த படத்தில் நடித்த நடிகைக்கு இருபது லட்ச ரூபா சம்பளம். ஒரிஜினலாக ஏர் ஓட்டுறவருக்கு வந்து நானூறுரூவாயும், ஏர் ஓட்டுறது மாதிரி நடிக்கிறவங்களுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, அதுதான் திரை கவர்ச்சிக்கான அரசியல். இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு தெரியாதவன் கொஞ்ச நாள் போயிட்டு திருப்பி வந்துடுவான். விஜயினுடைய பனையூர் பங்களாவிலேயே கடைசி வரைக்கும் காத்திருப்பான்னு யாரும் நம்பாதீங்க.
ஓ, என் தலைவனோட கடைசி படம் திரும்பி போய் பார்க்கணும், திரும்பி அடுத்தடுத்து ஷோ புக் ஆகும்ல.
அது பார்க்கும்படியா படம் எடுத்தா தானங்க பார்ப்பேன். திரும்பி போய் பார்க்க முடியுமா? கோட் படத்தை என்னால் உட்காரவே முடியல, கர்மமா இருந்துச்சு படம். அது என்ன வெறும் மசாலா படம், திரும்ப எப்படி பார்க்க முடியும்? அதுனா காவியம் அது திரும்ப திரும்ப போட்டு பார்க்கறதுக்கு. நல்ல படங்களே நடிச்சது இல்லை விஜய். விஜய் வந்து தொடக்க காலத்தில் அந்த காதலுக்கு மரியாதை மாதிரி ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காரு. நல்ல படங்கள் கூட நடிக்காதவர் அவர். நல்ல திரைப்படம் கூட அவர் எடுக்காதவர். எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு, புதிய கதைகளுக்கு கூட, பரிசார்த்த முயற்சிகளுக்கு கூட, நீங்கள் ஒவ்வொரு ட்ரெண்டிங்லையும் ஆ
புலி எக்ஸ்பெரிமெண்ட் முடி தானே படம், புலி எக்ஸ்பெரிமெண்ட் படம் தானே.
அதுங்க கடையில் வாங்கின புளியவாது கரைச்சி புளி குழம்பாவது வைக்கலாம். அது எதுக்கு ஆகாத புளின்னு புளிப்பட தயாரிப்பாளரே சொல்லிட்டு இருக்காரு. அதனால அது யாருக்கும் பயன்படாது. விஜய் அரசியல்வாதியாக ஒரு நாளும் ஆக முடியாது. அதற்கான உழைப்பு, அதற்கான அறிவு, அதற்கான அறிகுறி, அதற்கான எந்த விதமான திட்டம் எதுவுமே கிடையாது. விஜயை வைத்து கொண்டு ஒரு பொம்மலாட்டம் நடக்கிறது. அது பொய்யானது என்பதை அவரை பின்பற்றுகிறவர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த எலெக்ஷனோட தவெக கிடையாது.
நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.